ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் மக்கள், அதாவது இந்த குண்டூர் டேம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் போயிட்டு ஒரு குளியல போட்டாச்சு. தயவு செஞ்சு யாரும் போயிடாதீங்க. அதாவது பசங்களாம் போனீங்கன்னா செமையாக என்ஜாய் பண்ணலாம். ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் பசங்களாம் போனீங்கன்னா செமையாக என்ஜாய் பண்ணலாம். அவங்க வந்து சோலோவாக போனீங்கன்னா ஒன்றும் கிடையாது, வேஸ்ட் பார்த்தீங்கன்னா. அந்தளவுக்கு வந்து ஒருத்தனம் கிடையாது இந்த இடம் வந்து உங்களுக்கு, சரிங்களா? அது வந்து மெயின் ஃபால்ஸு, பழைய குற்றாலம், ஐந்தருவி, அது மாதிரி குளிச்சுட்டு போயிடலாம் உங்களுக்கு. எனக்கு வந்து ரொம்ப நாள் ஒரு ஆசை, அந்த குற்றாலம் வந்துட்டு குற்றாலத்துலேருந்து achankovil போகணும் ஒரு ஆசை ரொம்ப நாளாக. அங்கே தான் போய் இப்போ தான் அடுத்து அங்கே தான் போகிறோம். இப்போ வந்து இன்னொன்று மதியானம் சாப்பாடு வேற எங்கேயும் கிடையாது, பார்டர் புரோட்டா கடை தான், வேறு எங்கேயும் கிடையாது மக்கள்ஸ். அங்கே போயிட்டு ஒரு நாட்டுக்கோழி பிரியாணி, அங்கேயும் பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டம். காரை அழகாக நிப்பாட்டிட்டு பார்க்கிங் இடம் கிடச்சி, நமக்கு எப்போ போனாலும் பார்க்கிங் இடம் கிடச்சி பிரச்சனை கிடையாது. நீட்டாக காரை பார்க் பண்ணிட்டு அப்படியே வந்து அழகாக அந்த பழைய இது முன்னாடி இருக்கும், ஃப்ரெண்டில் இருக்கும் ஹோட்டலில், அந்த இடத்துல உட்காந்து சூப்பராக சாப்பிட்டாச்சு. செம்மையாக சாப்பிட்டோம். ஒரு நாட்டுக்கோழி பிரியாணி, அப்புறம் வந்து ஒரு இன்னொரு எக்ஸ்ட்ரா சிக்கன் வாங்கி சாப்பிட்டோம் கொஞ்சோண்டு. செம்மையாக சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ குற்றாலம் போனால் டிராஃபிக்காக இருக்கும், போய் மாட்டிப்போம். அதுக்கப்புறம் achankovil போனால் ஒரு பிளான் இது பிளான் பண்ணியிருக்கேன். achankovil அது மேற்கரை வழியாக போகணும், செம்மையாக இருக்கும் இடம், போகிற பாதை சூப்பராக இருக்கும். ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் போகிறோம், சரிங்களா? சரி மக்கள்ஸ், அப்படியே நம்ம போவோம், ட்ராவல் பண்ணுவோம், சரிங்களா? நாயெல்லாம் குலைக்குது வேறு, பரவாயில்ல. அங்கே அப்புறம் அந்த இடத்துல நாய் குலைக்குது, என்னன்னு தெரில. சரி வாங்க ஜாலியாக போவோம். ஏன்னா அது ஃபாரஸ்ட் ஏரியா achankovil இருந்து உங்களுக்கு. நம்ம அப்படியே ரோட்டில் ஒரு இடத்துல நின்று டிஷர்ட்டு அந்த ட்ராக் பேன்லாம் மாற்றிட்டோம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கொண்டு ஜென்ஸ் போகிறதும் பிரச்சனை கிடையாது. அப்படியே காரு காரு இருக்கா வசதி, அது வேணால் காரில் வசதி எல்லாம் வச்சுக்கலாம். காரில் வந்து மேப்பும் போட்டாச்சு பாருங்க பக்காவா. ரூட்டு தெரியும் எனக்கு. மேக்கரை மேக்கர்லேருந்து லெஃப்ட்டில் ஏறணும். அப்படியே பார்த்தீங்கன்னா ரைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ரைவேட் ஃபால்ஸ்லாம் வந்துடும், அந்த எருமச்சாணிப்பட்டி அதெல்லாம் சொல்லுவாங்களா, அந்த இடம் வந்துடும் உங்களுக்கு ஃபுல்லாகவே. அதனால் வந்து ரூட் ஓரளவுக்கு தெரியும், ஏன்னா வருஷம் வருஷம் இந்த ஏரியா வந்துடுறோம். இன்னொன்று அந்த அச்சன் கோயில் வரையும் போகலாம் நம்ம வந்து. ஒரு இந்த மண்ணால மணலார் ஃபால்ஸ்னு ஒன்று இருக்குது, அது ஒரு தடவை போன போன வருஷம் போய் வீடியோ போட்டிருந்தேன், அது வரையும் தான் போயிருக்கோம். இப்போ நம்ம ஃபால்ஸ்லாம் போய் எங்கேயும் குளிக்கல, போயிட்டு ஜஸ்ட் ட்ராவல் பண்ணுறோம். ஏன்னா ட்ராவல் சூப்பராக இருக்கும், அந்த இடம் வந்து சூப்பராக ஹில்ஸ் கொஞ்சம். இன்னொன்று அனிமல்ஸ் ஸ்பாட்டிங் இடம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. கரடி, மானு, யானை, அது மாதிரி கிராசிங் ஆகணும் கிராசிங் ஆகும். இப்போ டைம் வந்து மணி அஞ்சாயிடுச்சு. இந்த டைம்லாம் போகிறோம். செக் போஸ்ட் ஒன்று இருக்கும், அங்கே என்ட்ரி போட்டு தான் போகணும் நம்ம. பார்த்தீங்கன்னா டீ போர்டு என்ட்ரி போடுவாங்க, ஓன் போர்டில் போனதில்லை தெரியுமா. அங்கே வந்து நான் இப்போ ஃபஸ்ட் டைம் போகிறேன், சரிங்களா? அதனால் மக்கள்ஸ் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள், செமையாக இருக்கும் உண்மையிலே, சரிங்களா? இது எல்லாமே வந்து மேக்கரை மேக்கரை achankovil போகிற ரோடு தான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செமையா நல்லா வேறு லெவலில் இருக்கும். அப்படியே ரெண்டு பக்கம் மரம் அடர்த்தியாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா சுத்தமாக வெயிலே உள்ளே இறங்காது. நல்லா வெயில் அடிக்குது வெளியில வந்து. நான் ஏசி போட்டு தான் போயிட்டுருக்கேன். இருந்தாலும் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வெயிலே தெரியாது. ஏன்னா ரோடு சின்ன ரோடு, ரெண்டு பக்கமும் வந்து நல்ல மரம் சூப்பராக இருக்கும் பார்த்தீங்கன்னா. இது வந்து எங்கன்னா வந்து நம்ம பொள்ளாச்சிலேருந்து டாப் ஸ்லிப் போகிறோம்ல, அந்த ரோட்டில் அது மாதிரி சூப்பராக இருக்கும். அது மாதிரி தான் இங்கேயும் இருக்கும். ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. ஒரு கொஞ்சம் தூரத்தில் வந்து ஹில்ஸ் ஸ்டார்ட் ஆகிடும் உங்களுக்கு. மேக்கர் தாண்டோன்னே ஹில்ஸு. இப்போ மேக்கரில் வந்து பிரைட் ஃபால்ஸு ப்ளஸ் வந்து இதெல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்னென்னா அந்த அட்வென்ச்சர் பார்க் மாதிரி ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுவுமே சூப்பராக இருக்கும். ஆப்போசிட்டில் வந்து மலை பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. அந்த மலை வந்து தெரியவே இல்லை, ஃபுல்லாக வந்து மேகமூட்டங்கள் அப்படியே மூடிடுச்சு மலையை வந்து. செமையாக இருக்குது உண்மையிலே. இந்த சைடு இந்த சைடு பாருங்கள், அப்படியே கோயில் மறைக்குது அப்படியே. இருங்க இருங்க, கொஞ்சம் தூரம் போ கொஞ்சம் தூரம் போட்டோம் அப்படியே காட்டுறேன். அந்த ஒரு காரணம் தான் இந்த இடத்துல நம்ம ட்ராவல் பண்ண ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்க, ரைட் சைடு பாருங்க, அப்படியே ஃபுல்லாக தென்னை மரமாக இருக்கா, பின்னாடி ம மலை, பெரிய பெரிய மலையாக இருக்கும். அப்படியே பார்த்துட்டு பா பார்ப்போமா, இருங்க பார்ப்போம். அப்படியே இங்கே பாருங்க எப்படி பாருங்க ஹில்ஸு. இந்த ஃப்ரெண்ட்லேயும் பாருங்க, இப்போ செம்ம ஹில்ஸு, ஃபுல்லாக மிஸ்ட்டு கவராக இருக்குது. அநேகமாக மேகம் மேலே வந்து மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன். நம்ம மட்டும் மேலே ஏறுவோம், மழை பெய்யும்னு நினைக்கிறேன். அப்படியா இருந்தாலுமே நல்லா தான் மழை பெஞ்சிச்சுன்னா செமையாக இருக்கும் உண்மையிலே வந்து. ஏன்னா வண்டி நாரி கிடக்குது, மழையில் அப்படியே வாட்டர் வாஷ் பண்ண மாதிரி வண்டி சூப்பராகிடும், பிரச்சனை கிடையாது. இங்கே பாருங்க, இப்போ ஸ்பீட் பிரேக், ஒரு ஸ்பீட் பிரேக் வருது, வண்டி அப்படின்னு ஸ்லோ பண்ணுவோம். ரைட் சைடு பாருங்க, அப்படியே இந்த இந்த இடத்துல ஹில்ஸ் செமையாக இருக்குது, வேற லெவலில் இருக்குது அப்படியே. அதே மாதிரி நம்ம மேலே போனோம்னு வச்சுக்கோங்க, தரமான சம்பவங்கள் இருக்கும். செமையாக செமையான ட்ராவல் இது, செம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் உண்மையிலே வந்து உண்மையிலே. ஏன்னா கிளைமேட் அப்படியே மாறுது. இப்போ வந்து மணி என்ன அஞ்சே கால் ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து ஏசி ஆஃப் பண்ணியாச்சு மக்கள். இங்கே பாருங்க, வேற லெவலுக்கு இந்த வியூ வந்து அப்படியே நல்லா சூப்பராக இருட்டிட்டு இருக்கு அப்படியே. ஆனால் கிளைமேட் மாறிடுச்சு பாருங்க, வந்த உடனே கிளைமேட் அப்படியே மாறிடுச்சு வேற லெவலில் அப்படியே. இது போதும் நமக்கு இந்த டிராவலுக்கு ரொம்ப அருமையாக அமைஞ்சிடுச்சு பார்த்தீங்கன்னா. அதான் உண்மை. நமக்கு டயர்டாக குளிச்சோம்ல, நல்லா டயர்டாக இருக்கு. நம்ம வந்து இப்போ மேக்கரைக்கு முன்னாடி வந்தாச்சு. இந்த ரைட் சைடில் ரோடு போகுது பாருங்க, இதான் நினைக்கிறேன். இதுக்குள்ளே தான் அந்த பிரைட் ஃபால்ஸ் போகணும்னு நினைக்கிறேன், தெரில. ஜி பிரைட் ஃபால்ஸ்லாம் உள்ளே இருக்கா? பிரைட் ஃபால்ஸு பிரைவேட் ஃபால்ஸ்லாம் உள்ளே போகணுமாண்ணே?
பிரைவேட் தெரியலைங்களே.
தெரியல உங்களுக்கு. சரி ஓகே, இப்படி தான் போகணும்னு நினைக்கிறேன் பிரைட் ஃபால்ஸு. இது வந்து kerala உள்ள போகிறது ரூட் உங்களுக்கு. ரைட் சைடு போனோம்னா அந்த டேம் ஒன்று இருக்கும், அதுக்கு முன்னாடி வந்து லெஃப்ட் சைடில் அந்த பிரைட் ஃபால்ஸ் இருக்கும். உண்மையிலேயே குற்றாலம் தாண்டி இங்கே வந்து கிளைமேட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு. மழை பெய்யும், kerala ஒட்டி இருக்கு உங்களுக்கு, பள்ளத்தில் இருக்கு இந்த இடம் வந்து. இது மேலே வந்து மேடாக ஏறிட்டு இருக்கும் பள்ளம் வந்து ஃபுல்லாக மேடு. இந்த ரைட் சைடு பாருங்கள், ஃபுல்லாக பள்ளமாக இருக்கும் உங்களுக்கு. காற்று பாருங்கள், வேறு லெவல் அடிச்சிட்டு இருக்கு அப்படியே ஜில்லு ஜில்லுன்னு. ஏசி ஆஃப் பண்ணியாச்சு நம்ம. காற்று பார்த்தீங்களா இல்லையா, செம்மையாக அடிக்குது. கிளைமேட் பாருங்க மாறிடுச்சு அப்படியே.
ஆனால் வந்து ரோடு செம ஒருத்துங்க ட்ராவல் பண்ணுறதுக்கு. வந்தீங்க ட்ராவல் ட்ராவல் பண்ணலாம். அப்படியே சாயந்தரமாக அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு திருப்பி ரிட்டன் நம்ம வந்து குற்றாலம் இல்லை பார்டர் கட்டிட்டு வந்துட்டு ஹால்ட்டு போட்டு சாப்பிட்லாம் ஜம்முன்னு. அது ஒன்று தான் இங்கே வந்து பிடிச்சதே வந்து. நான் வந்து எப்போ போயிருக்கேன்னா வந்து முன்னாடி போனது காரில் தான் போனது, போல வச்சிருந்தப்ப போல கொடுத்தாச்சு. இப்போ பாருங்கள் இந்த ரைட்டில் பாருங்கள் எப்படி இருக்கு இடம், தரமாக இருக்கும் இடம், ஸ்பாட்டு. இந்த ஸ்பாட்டு இங்கே பாருங்கள் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும், அப்படி எப்பொழுதுமே இருக்கும். அதான் இந்த இடம் வந்து நூற்றுக்கு நூறு ட்ராவல் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. பசுமையாக இருக்கா, வெயில் இருக்கா? இதுக்கு முன்னாடி வெயில் அடிச்சிச்சு, இப்போ வெயில் இல்லை. உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? என்ன நம்ம தனியாக வந்துட்டோம், கூட ஒருத்தரை கூப்பிட்டு வந்தோம்னா வண்டி ஓடுவாங்க, நம்மளாச்சும் வீடியோ எடுக்கலாம். சோலோவாக வந்து நம்ம பழகியாச்சு அடிக்கடி. சோலோவாக வந்தாலும் சரி நம்ம எப்படி என்ஜாய் பண்ணுறோமோ அதை வந்து என்ஜாய் பண்ணுறோம் ஜாலியாக வந்து, சரிங்களா? அதில் வந்து எந்த விதமான தடையும் கிடையாது. சோலோவாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். நம்ம வந்து இப்போ ஹில்ஸ் ஏறிட்டு இருக்கோம். ஒரு முக்கியமான செய்தி ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ரைட் சைடில் இந்த எருமச்சாண்டிப்பட்டி அந்த மாதிரிலாம் ரெண்டு மூணு பிரைட் ஃபால்ஸ்லாம் இருக்கும். எல்லாமே க்ளோஸ் தான், எதுவுமே அலோடு அலோடு கிடையாது இப்போதைக்கு. எல்லாமே வந்து பப்ளிக் அது மாதிரி மாற்றிட்டாங்களா எல்லாமே. ஏன்னா அங்கே நடுவில் ரெண்டு போலீஸ் இருந்தாங்க, எங்கே போகிறீங்கன்னு கேட்டாங்க. நம்மளுடைய வண்டி நிப்பாட்டிட்டாங்க. இது மாதிரி achankovil போகிறோம் சார்னா, எதுக்கு போகிறீங்கன்னாங்க. சும்மா போயிட்டு வரோம் சார், ட்ராவல் பண்ண ஆசைப்படுறோம் சார்னாங்க. நல்லா கிட்டக்க வந்து பேசுகிறாங்க நம்மள்ட்ட வந்து, தண்ணி கிண்ணி அடிச்சிருக்காங்களா இல்லையா அப்படின்ட்டு. வண்டியில் என்ன வச்சிருக்கீங்க? வண்டியில் ஒன்றும் இல்லை, சோலோ சார் யூடியூப் சேனல் வச்சிருக்கேன் சார்னா. நம்ம வந்து லவ் டு ட்ராவல், இந்த மாதிரி இயற்கையெல்லாம் ட்ராவல் பண்ண ரொம்ப பிடிக்கும் சார், அதுக்காக வந்து அதை அப்படியே வீடியோ எடுத்து போடுவோம் சார் அப்படின்னாங்க. அப்படின்னு சொன்னேன் நான் வந்து. அதே மாதிரி வார்ன் பண்ணாங்க, இது மாதிரி போகிற வழியை கொஞ்சம் பார்த்து போங்க, ரோடு வந்து ரொம்ப இதுவாக இருக்கும், நேரோவாக இருக்கும், நம்ம பல ஹில்ஸ் பார்த்தாச்சு, இருந்தாலும் சொல்கிறேன். அவங்க நம்ம அட்வைஸ் பண்ணுறது அவங்களோட கடமை. பாருங்க ரோடு சரியில்லை, இங்கெல்லாம் மோசமாக இருக்கு ரோடு. அவங்க அவங்க கடமை அட்வைஸ் பண்ணாங்க நமக்கு. அதே மாதிரி ரிட்டர்ன் வரும்போது பார்த்துவாங்க, இப்போதைக்கு போகும்போது இல்லை ரிட்டர்ன் வரும்போது யானை யானை இருக்கும் பார்த்துவாங்கன்னாங்க. நம்ம போகிறது அதுக்காக தான், ஜாலிக்கு தான், என்ஜாய் பண்ணுறது தான் போகிறோம். செமையாக இருக்குது உண்மையிலே. ஆரம்பமே மோசமாக இருக்குது ரோடு பாருங்கள். ஹில்ஸ் ஆரம்பிச்சிட்டு ஏறுறதுக்கு. இனிமேல் ஃபுல்லாகவே ஹில்ஸ் தான், ஹேர்பின் பெண்ட் தான் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. ஹேர்பின் பெண்ட்னா ரொம்ப ஹேர்பின் பெண்டாக இருக்காது, ஓரளவு இருக்கும். அடுத்தது kerala செக் போஸ்ட் வரும் பார்த்தீங்கன்னா, kerala check post
ஏதாவது இந்த
மேக்ஸிமம் ஏதாச்சும் அனிமல்ஸ் பார்க்கலாம். ரோடு சின்னதாக தான் இருக்கும் பாருங்கள். அந்த வண்டி வந்துடுச்சா, நம்ம ஒதுங்கிட்டோம். அப்பா ஒதுங்கி தான் போகிறோம். ஆட்டோமேட்டிக்னால வந்து ஒத்தையில் ஓட்டுறோம். kerala செக் போஸ்ட் வந்துச்சு மக்கள்ஸ், பார்த்துங்க. அப்படியே கேமரா ஆஃப் பண்ணுவோம். நம்ம செக் போஸ்ட்டை தாண்டியாச்சு. தாண்டி கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா மோகன் ரெசார்ட் இருக்கு பாருங்க. உள்ளே வந்து சின்ன சின்ன ஃபால்ஸ்லாம் இருக்கும் உள்ளே வந்து. அது சூப்பராக இருக்கும். ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா செமையாக என்ஜாய் பண்ணலாம். அந்த இடத்துல வந்து நிப்பாட்டி சீட் பெல்ட்டை போடுங்க சார்ட்டாங்க. நம்மளும் சீட் பெல்ட் போட்டாச்சு மக்கள்ஸ். போதுமா? ஆ கேரளாவில் உங்களுக்கு ம் பாருங்கள் மலை தூருது, சூப்பராக இருக்குல்ல. ஆ இடம் வேறு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அப்படியே ட்ராவல் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும் உண்மையிலே வந்து. இது வந்து கோபுரோவில் வந்து அந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இருக்காதுன்னா அந்த ஜூம் பண்ணி தான் காட்ட முடியாது. கோபுரோவில் வந்து ஒரு நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு. இனிமேல் ஃபுல்லாக ஹேர்பின் பண்ணால் கொஞ்சம் தூரத்துக்கு அப்படியே ஹில்ஸ் ட்ராவல் அருமையாக இருக்கும். லைசன்ஸ் கேட்டாங்க, காமிச்சேன். அப்புறமேல் சொன்னாங்க ஒரே வார்த்தை, சீட் பெல்ட் போட்டுங்க சார்னாங்க. ஓகே போட்டுறோம் சார்ன்ட்டேன். அவ்வளோதான், சீட் பெல்ட் போட்டாச்சு. ஜவ்வு ஜிவு ஜிவுன்னு ஏறுறோம் ஹில்ஸில் செமையா. கார் வண்டி போகுது நமக்கு முன்னாடி பாருங்க. Four X into four X sir சருன்னு ஏறும் அந்த வண்டி வந்து. ட்ராவல் பண்ணி கொஞ்ச நேரம் ஆச்சு. செமையான வியூ பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும் உண்மையிலே வந்து. நிறைய பேர் அந்த இடத்துல வந்து வண்டி நிப்பாட்டியிருக்காங்க. எதுக்குன்னா அந்த வியூ பார்த்து ரசிக்க தான். பாருங்கள் அழகான காட்சி. அங்கெல்லாம் பாருங்கள் ஊர் அழகாக சூப்பராக தெரியுது. ஊரெலாம் அப்படியே ஊர். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மலை அப்படியே பயங்கரமாக இருக்குது ஹில்ஸு. நிறைய பேர் வண்டியை நிப்பாட்டி அழகாக பார்த்துட்டு ரசிக்கிறாங்க எல்லாருமே நிப்பாட்டிட்டு. நம்மளுமே இந்த இடத்துல வந்து அழகாக வண்டியை நிப்பாட்டிட்டு அருமையாக பார்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே செமையாக ரசிக்கிறோம். ஏன்னா அந்த சில்னஸ் கொடைக்கானல் ஊட்டியில் இருக்கும்ல, அது மாதிரி சில்னஸ் சூப்பராக இருக்குது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு. அப்படியே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கும் உண்மையிலே வந்து. அதாவது குற்றாலம் வந்தோம்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்தே ஆகணும் நம்ம வந்து. அது மாதிரி இடம் சூப்பரான இடம் உங்களுக்கு. லவ் டு ட்ராவல் அதுதான் சூப்பர். சரிங்களா? வியூ அருமையாக இருக்கும். இப்போ டைம் பாருங்கள், மணி வந்து அஞ்சு நாற்பது தான் ஆகுது. நல்லா இருட்டிடுச்சு, செமையாக இருக்குது இடம் வந்து. அந்த ஒரு காரணம் நீங்கள் வர்றது சரிங்களா? வேறு லெவலில் இருக்குது அப்படியே மிஸ்ட்டு ஃபுல்லாக மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகும் அப்படியே இங்கே வந்து ஈவினிங் டைமில். இங்கே பாருங்கள். என்ன ஜி எந்த ஊர் நீங்களா?
திருத்தங்கல், சிவகாசி, விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்.
ஆ சிவகாசியா? சரி, கிளைமேட் வேறு மாதிரி இருக்குங்க.
வேற லெவல்.
குற்றாலம் வந்தீங்களா?
ஆ,
எதனால் இங்கே வரீங்க நீங்கள்?
அது இயற்கை சீசன்ல எப்படி இருக்கும் பாருங்க, செம்மையா இருக்கு.
ஆ செமையாக இருக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு. சரி சரி, நானும் அதுக்காக வந்தேன் இங்கே ஃபுல்லாக ஒரு achankovil வரையும் போயிட்டு வரோம் அப்படின்ட்டு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பாருங்க கிளைமேட்டே மாறிடுச்சு மக்கள்ஸ். ஐயோ இருட்டிடுச்சு செமையா. அதுதான் இந்த ஈவினிங் டைம்ல இங்கே ட்ராவல் பண்ணுறது அருமையாக இருக்கும். செக் போஸ்ட்லாம் நிப்பாட்டி கேட்டுட்டாங்க எல்லாமே, என்ன அச்சன்கோவில் கோயிலுக்கு போகிறேன். ஆமாம் கோயிலுக்குலாம் போகிறேன்ட்டேன், என்ன பண்ணுறது?
ஏரியா வேறு லெவலில் இருக்கும் அப்படியே உங்களுக்கு. போய் நம்ம ரெண்டு ஃபால்ஸ் இருக்குது, மூணு அஞ்சு நாலஞ்சு ஃபால்ஸ் இருக்கும். உள்ளே போனீங்கன்னா அந்த மணலாறு ஃபால்ஸ் இருக்குது, கும்புருட்டி ஃபால்ஸ் ஒன்று இருக்குது. அதை தாண்டி போனால் அச்சன்கோயிலே ஃபால்ஸ்லாம் இருக்கும் குளிக்கிறதுக்குலாம். அந்த ஃபால்ஸு நீரோட இருக்கும். அங்கெல்லாம் போய் குளிக்கலாம் முடியாது, குளிக்க வேண்டாம், தேவை கிடையாது. இந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணலாம், இந்த ட்ராவலை என்ஜாய் பண்ணலாம். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஹில்ஸு இந்த சைடு பார்த்தீங்கன்னா பள்ளம் ஃபுல்லாக அப்படியே பள்ளமாக இருக்கு பாருங்க கீழே. வேறு லெவல் அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் இங்கே வந்து. அது ஒன்று தான் இங்கே. அப்படியே மிஸ்ட்டு இன்னும் ரிட்டர்ன் வரும் பார்த்தீங்கன்னா, ரிட்டர்ன் வரும்போது நல்ல மிஸ்ட்டாக இருக்கும், செமையாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. ரிட்டர்ன் வரும்போது போகும்போது லைட்டாக இருக்கும் மிஸ்ட்டு, ரிட்டர்ன் வரும்போது எப்படியும் ஆறரை மணி ஆகிடும். ஒரு ஏழு மணிக்கு தான் நம்ம பார்டர் கடைக்கே போவோம். ஜம்முன்னு அங்கே உட்காந்து சாப்பிட்டு திருப்பி ரூம் போய்ட்டு தான். வா இங்கே பாருங்க, இருட்டிடுச்சு பயங்கரமாக. அப்படியே எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்கும். அப்படியே எஃபெக்ட் செமையாக இருக்கும் அப்படியே. அதாவது kerala kerala தான். எப்படி மழை பெய்யுது பார்த்தீங்களா? என்ட்ரி ஆனோடனே மழை பெய்யுது பயங்கரமாக உங்களுக்கு. அப்படியே வேறு லெவலில் இருக்கும் அப்படியே வந்து. நம்மளும் கிளாஸ்லாம் ஏற்றி விட்டு ஏசி போட்டு ஓட்டிட்டு ஓட்டிட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்கோம் அப்படியே. இங்கே ரைட்டில் பாருங்க பள்ளம் சூப்பராக இருக்கும் அப்படியே இடம் வந்து. ரோடு வந்து குறுகலாக தான் இருக்கும். ரோடு வந்து அங்கேயும் ரோடு மோசமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல இங்கே. இப்போ இல்லை, எப்பொழுதுமே மழை பெய்யும் அடிக்கடி உங்களுக்கு ரெகுலராகவே. ஏதோ அந்த ஏப்ரல் மேல மட்டும் கொஞ்சம் மழை பெய்யாமல் இருக்கும், அவ்வளோதான். மற்ற எப்பொழுதுமே இங்கே மழை சாரல் மழை சாரல் அதிகமாக இருக்கும் இங்கே இந்த இடத்துல வந்து உங்களுக்கு. எப்படி இருக்கு பாருங்க, வேறு லெவலில் இடம் வந்து உங்களுக்கு அப்படியே வேற மாதிரி வேற மாதிரி இருப்பாங்களா அது மாதிரி இருக்கு. என்ன ரோடு தான் சரியில்லை, அங்கேயும் பள்ளம் பயங்கரமாக இருக்குது. அப்படியே பார்த்து மெதுவாக ஓட்ட வேண்டியதாக இருக்குது. இது என்னன்னு தெரியல இந்த இடம் வந்து. இதுதாங்க அந்த ஃபால்ஸ் ஒன்று இருக்கும், மணலார் ஃபால்ஸு. உள்ளே போகிறான்னு நினைக்கிறேன். முன்னாடி இந்த இடத்துல உள்ளே விட்டுட்டு இருந்தாங்க. ஐம்பது ரூபா டிக்கெட் உள்ள, ஒருத்தர் ஐம்பது ரூபா டிக்கெட்டு, அதை வாங்கிட்டு தான் உள்ளே விடுவாங்க. இப்போ இன்னும் பூட்டி இருக்கு, என்னன்னு தெரில. ஆமாம், மணலார் ஃபால்ஸ் தான் அது வந்து. போன வருஷம் போனோம் அந்த இடத்துக்கு. இந்த ரைட் சைடில் பாருங்க எப்படி இருக்குன்னு. Sir left side left side left side சூப்பராக இருக்கும். இந்த ரைட் சைடுமே அந்த பள்ளத்து தண்ணி ஓடிட்டு இருக்கும் சூப்பராக வந்து. டைம் ஆயிடுச்சுல உங்களுக்கு, நாலு மணிக்கெல்லாம் பூட்டிடும் அந்த ஃபால்ஸ் வந்து உங்களுக்கு. இதுக்கப்புறம் தான் இந்த கும்புருட்டி ஃபால்ஸ் இருக்குது, achankovil வரும் உங்களுக்கு. மழை பாருங்க ஆரம்பிச்சிச்சு ஃபுல்லாகவே. இது மழை பாருங்க பயங்கரமாக பெஞ்சிட்டு இருக்கு. ஆ எதுக்கு ஸ்லோ பண்ணணும்னு வச்சுக்கோங்க. இந்த ரைட் சைடில் பாருங்க, இதுதான் வந்து கும்புருட்டி வாட்டர் ஃபால்ஸ் போகிற பாதை. க்ளோஸ் பண்ணிட்டாங்க, என்னன்னு தெரில, என்ன காரணம் தெரில, நமக்கு எதுக்கு தெர என்னன்னு தெரியல, விடுங்க. பா செமையாக இருக்கும் உண்மையிலே இந்த ஃபால்ஸ் வந்து. நடந்து போன உள்ள எல்லாமே அப்படி தான். kerala வந்துட்டாலே நடந்து போன எல்லாமே. Welcome to achankovil forest division. ஃபுல்லாக ஃபாரஸ்ட், வந்த பாதையே ஃபாரஸ்ட் தான் உங்களுக்கு. இங்கே பாருங்க, வேற லெவலில் இருக்கு மக்கள். இங்கே பாருங்க, செமையாக இருக்கு பாருங்க, தண்ணி எப்படி ஓடுது பாருங்க, சூப்பராக வேற லெவலில் இருக்கு பார்த்தீங்களா. எத்தாலும் வண்டி வந்துருச்சு, எடுத்துருவோம் நம்ம டக்குன்னு வண்டியை. என்ன பண்ணுறது, ரிட்டர்ன் வரும்போது வேணா பார்ப்போம் சரிங்களா. ரிட்டர்ன் இதே ரூட் இப்படி தான் வருவோம் நம்ம. எல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு பாருங்க. அது குற்றாலத்தில் மழை பெய்யல, இங்கே நல்லா மழை பெய்யுது. இங்கே மழை பெய்யுற தண்ணி தான் கீழே குற்றாலத்தில் வருது. ஃபஸ்ட்டு பாலருவி பாலருவியில் வரும், அதுக்கப்புறம் தான் வந்து குற்றாலம் ஃபால்ஸில் வரும் உங்களுக்கு. நல்லா பெய்யுது பாருங்க, சூப்பராக பெய்யுது பாருங்க மழை. இதில் வந்து அப்படியே சூப்பராக ட்ராவல் பண்ணுவோம். மான்சூன் ட்ராவல், மழைக்கால பயணம். எச்சரிக்கையாக பார்த்து போனோம், மரங்கள்லாம் விழுந்துச்சுன்னா ஆபத்து. இன்னும் ஒரு ஆறு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் achankovil வரும், அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுவோம் நம்ம சரிங்களா. இங்கே பாருங்க மக்கள்ஸ், ரோட்லேயே தண்ணி போகுது பார்த்தீங்களா, ஃபால்ஸு. அது வந்து ஓட மாதிரி போகும் இந்த இடத்துல ரோட்டில். சூப்பராக இருக்கு பாருங்க, அப்படியே பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது பார்த்தீங்களா. ரொம்ப மழை பெஞ்சுன்னா ரொம்ப வேற மாதிரி வண்டியை இப்போ வண்டி இழுத்துட்டு போடும், அந்த மாதிரிலாம் போகும் சில சமயத்தில். இந்த சைடில் பாறைலாம் இருக்கு பாருங்க, சூப்பராக அப்படியே வேற லெவலில் இருக்கு இந்த இடம் வந்து. ஒரு ஃபேமிலி பார்த்தீங்களா எப்படி ஜாலியாக நின்றுட்டு இருக்காங்க மலையில். அதெல்லாம் சகஜம், அந்த மலையை என்ஜாய் பண்ணோம் அப்படியே. ஏன்னா இந்த மலை ஒன்றும் செய்யாது, ஏன்னா மூலிகை மலை. இந்த தண்ணி தானே குற்றாலத்துக்கு வருது. மூலிகை குற்றாலம், மூலிகை குளியல், அது மாதிரி தான் சரிங்களா. நமக்கே இறங்கி நிற்கணும்னு ஆசை. ஃப்ரெண்ட்ஸோட இருந்தோம்னு வச்சுங்க, இறங்கி நின்று அங்கே ஒரு ரவுண்ட்ஸ் போட்டிருப்போம், அது வேறு மாதிரி இருந்திருக்கும். பட்டு சோலோ வந்த வாசி அடக்கி வாசிச்சு அப்படியே போயிட்டு இருக்கோம் சரிங்களா. என்ன ஒன்று, யானை என்ன இருந்தால் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒன்று காட்டெருமை யானை எதுவுமே காணோம், அதுதான் சின்ன ஒரு வருத்தமாக இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த இடத்துலயே வந்து தண்ணி நிறையா போச்சுன்னா வேறு லெவலில் இருக்கும் அப்படியே. ஆக்சுவலாக வந்து இங்கெல்லாம் வந்து வண்டி நிப்பாட்டக்கூடாது. இங்கே பாருங்க தண்ணி ஓடுது பார்த்தீங்களா, கீழே ஓட மாதிரி எவ்வளோ அழகாக ஓடுது பாருங்க தண்ணி. இந்த சைடு வந்துட்டு பாருங்க தண்ணி அப்படியே. எங்கே தான் போகிறாங்கன்னு தெரியல, நம்மள மாதிரி தான் இவங்களும் சுற்றுறாங்க போல ஒரு ஜாலியாக. சைடில் பாருங்க தண்ணி செமையாக ஓடிட்டு இருக்கு அப்படியே. இந்த இடத்துல நிப்பாட்டி அழகாக கொஞ்சம் அப்படியே ஜில் பண்ணிட்டு போகலாம். ஆனால் அந்த ஆபத்து என்றைக்குமே ஆபத்து உணராமல் போகணும். அதாவது கண்ணாமனா இறங்க கூடாது எங்கேயும் போயிட்டு சரிங்களா. ஆபத்து எந்த ரூபத்தில் எப்படி வேணால் வரலாம் ஒரு மனிதருக்கு, அது வந்து சொல்லவே முடியாது, கணிக்கவும் முடியாது, சொல்லவும் முடியாது பார்த்தீங்கன்னா. அது அதுக்காக நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். போயிட்டு இந்த மாதிரி ஓட்டையெல்லாம் போய் இறங்க கூடாது மழை காலத்தில் போயிட்டு. திடீர்னு தண்ணி பயங்கரமாக வரலாம் அப்படியே உங்களுக்கு. அடுத்தது பாருங்க, இங்கே ஒரு ரோடு வந்துச்சு பார்த்தீங்களா. இந்த சைடில் பாருங்க சூப்பராக இருக்குது, அருமையாக ஓடிட்டு பாருங்க ஓட அப்படியே வேற லெவலில் இருக்குது. அப்படியே இப்படி திரும்பினோம்னா இந்த பக்கம் ஓடுது பாருங்க சூப்பராக.
ஓட இது ஓட அது மாதிரி ஓடிட்டு இருக்கு சூப்பராக. இதுதான் இந்த ஏரியா. இதுக்காக இங்கே ட்ராவல் பண்ணுறது. எப்படி செமையாக இருக்கு பார்த்தீங்களா மக்கள். achankovil வந்தாச்சு. achankovil வந்து இந்த கோயில் தான் ஃபேமஸ்ஸு, ஸ்ரீ கருப்புசாமி டெம்பிள். இங்கே போட்டு பாருங்க, லைட்டாக மழை தூரிட்டு இருக்கு. அதனால நம்ம வெளி அப்படியே காரில் உட்காந்துருக்கோம் சரிங்களா. இன்னொன்று நல்லா நாட்டுக்கோழி சாப்பிட்டாச்சு, அதனால கோயிலுக்கு நம்ம போகல. நிறைய பேர் வந்தாங்கன்னா சைடு வந்தாங்கன்னா கோயிலுக்கு போவாங்க. இருங்க உங்களுக்கு அப்படியே காட்டுறேன், இருங்க இருங்க. கோயில் பேர் சாமியே சரண் ஐயப்பா அச்சன் கோயில் போட்டிருக்காங்க. அந்த போர்டில் வேறு ஏதாவது போட்டிருக்காங்க, என்னன்னு தெரியல. ஏன்னா நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட்டு வச்சு உள்ள உள்ளே போகலாங்க, அப்படியே வெளியேன்ட்டு வண்டி அங்கே போய் திருப்பிட்டு வந்துட்டோம் சரிங்களா. இதுக்கப்புறம் திருப்பி போகணும் நம்ம. இந்த போகிற ரோடுமே சு செமையாக இருக்கும் நைட் டைமில். இப்போ உங்களுக்கு மணி வந்து ஆறு இருபதாச்சு. என்னென்னா உங்களுக்கு வந்து அனிமல்ஸ் நிறைய கிராஸ் பண்ணோம், வாய்ப்பு இருந்தால் அதை பார்ப்போம் சரிங்களா. இப்போ வந்து டைம் வந்து ஆறரை மணி ஆச்சுங்க. நம்ம ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம். இடம் பாருங்கள், அமைதியாக இருக்கும். இங்கே வந்து அஞ்சரை ஆறு மணிக்கு மேலே போக்குவரத்தே கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா வந்து ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா. அதனால் இந்த சைடு வந்தீங்கன்னா தயவு செஞ்சு கீழே கீழே இறங்கிடாதீங்க வண்டியை போட்டுட்டு. அது அதே மாதிரி வண்டி நிப்பாட்ட கூடாது எங்கேயுமே. நிப்பாட்டி இறங்குறதெல்லாம் இங்கே போட்டுருக்காங்க பார்த்தீங்களா board, no parking, no cooking, no smoking, no எல்லாமே போட்டுருக்காங்க பார்த்தீங்களா. அதாவது இல்லை ஃபாரஸ்ட் ஏரியா கொஞ்சம் அப்படியே அப்படியே அமைதியாக இருக்கும் கொஞ்சம். நம்ம அப்படியே மெதுவாக ட்ராவல் பண்ணுவோம் மக்கள் சரிங்களா. ஏன்னா இந்த ட்ராவல் வந்து நல்லாயிருக்கும் உண்மையிலே. வரும்போதும் சூப்பராக இருந்துச்சு, ரிட்டன் போகும்போது சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இந்த கிளைமேட்டு இந்த ட்ராவலுமே உங்க ரொம்ப அருமையாக இருக்கும். எதிர்பாராமல் எது வேணால் நடக்கலாம் இங்கே வந்து. எந்த அனிமல்ஸ் வேணால் குறுக்க வரலாம். என்ன யானை வரும், மான் இருக்கும், காட்டெருமை, அவ்வளோதான். லக்கு இருந்தால் டைகர் ஸ்பாட் பண்ணலாம் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு. ரொம்ப ரேர் டைகர்லாம் இங்கே வந்து. யானை தான், யானை, காட்டெருமை, மான் இதான் அதிகமாக ஸ்பாட் பண்ணலாம் இங்கே வந்து. எப்படி வண்டி வச்சு வருதா பார்த்தீங்களா? எயிட் ஹவரில் வண்டியில் எதுவுமே இல்லை பாருங்கள், அமைதியாக இருக்குது பார்த்தீங்களா காடு. ஏன்னா இங்கே யாரும் அதிகமாக ரிட்டன் போ போயிட்டு போயிட்டு வர மாட்டாங்க, போக்குவரத்தே கம்மியாக இருக்கும். இந்த அச்சன் கோயில் என்னன்னா ஒரே ஒரு கோயில் இருக்கும், ஐயப்பன் கோயில் தான் ஃபேமஸ்ஸு. நம்ம இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட்டோம், அதனால் போகல சரிங்களா. வெஜிடேரியன் சாப்பிட்டு தான் போயிருப்போம், உள்ள கோயில் போயிருப்போம். நமக்கும் ஐயப்பனுக்கும் ஆகாது. ஏன்னா வந்து அந்த சைடெலாம் போனதே கிடையாது வரையுமே. சபரிமலைக்கு மாலை போட்டது ஒரு தடவை மாலை போடக்கூடாது. எந்த விதமான விரதம்லாம் கடைப்பிடிச்சே கிடையாது இது வரையுமே வாழ்க்கையில். அது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட விருப்பம் அது வந்து. ஏன்னா நம்ம நாலு இடம் போகிற சுற்றுறோம், ஒரு கட்டுப்பாடாக இருக்கிறது கஷ்டம் பார்த்தீங்கன்னா. நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது, தரையில் படுக்கிறது, அது மாதிரிலாம் ரொம்ப கஷ்டம் நமக்கு வந்து முடியாது. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். எல்லாம் மேலே உள்ள கடவுள் தான் சரிங்களா. அவர் கொடுக்குற சப்போர்ட் தான் எல்லாமே. நம்ம கையில் எதுவுமே கிடையாது, ஒன்றும் கிடையாது கையில். எல்லாருக்கும் அப்படி தான் வாழ்க்கையில் வந்து. இங்கெல்லாம் பாருங்கள், ஃபென்ஸ் போட்டிருக்காங்க ஃபுல்லாகவே, ரைட் சைடில் எலக்ட்ரிக் ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. ஏதோ நம்ம வாழ்க்கையும் ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான் சரிங்களா. ஏதோ கடவுள் சப்போர்ட்டில் ஓடிக்கிட்டு இருக்கோம், இல்லைனா ஒன்றும் கிடையாது நம்ம வாழ்க்கை வந்து. நல்லா ஜில்லுன்னு இருக்கு அப்படியே.
இன்னும் கொஞ்சம் போக போக மிஸ்ட் வரும், அப்படியே சூப்பராக இருக்கும். மிஸ்ட்லாம் வந்து வேறு லெவலில் இருக்கும் அப்படியே. இங்கெல்லாம் ஃபென்ஸ் பக்காவாக போட்டுருக்காங்க பாருங்க, யானைங்கெல்லாம் வந்துடக்கூடாதுன்னு. சரி வாங்க, அப்படியே அழகாக மூவ் பண்ணிகிட்டே இருப்போம் மெதுவாகவே நம்ம ஓட்டுவோம் வண்டியை, சரிங்களா? ஆனால் லக்கு இருந்தால் தான் பார்க்க முடியும் வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் வந்து. யானை சாணியெல்லாம் போட்டுருக்கு சைடில், பார்ப்போம் முடிஞ்சுன்னா. அந்த ரிஸ்க்கு தான் கொஞ்சம் இருந்தாலும் நம்ம அப்படியே ஜாலியாக போகிறோம், ஒரு த்ரில்லிங்காக இருக்கும் அப்படியே, அதுக்காக தான், சரிங்களா? நம்ம இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல போனோம், கிராஸ் பண்ணி போனோம்ல, அந்த இடம் தான் சூப்பரான இடம் வந்து பார்த்தீங்கன்னா. இந்த இடம் வந்து வேறு லெவலில் இருக்கும் அப்படியே பார்த்தீங்கன்னா. எல்லாம் இருட்டிடுச்சு லைட்டாக இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. மக்கள் நடமாட்டமே இல்லை, நம்ம தான் இருக்கோம். இது மாதிரி நிறைய இடத்துல ஓடை இருக்குங்க, எங்கே வேணாலும் நம்ம போயிட்டு இறங்கலாம், என்ன வேணால் பண்ணலாம்னு வச்சுக்கோங்க, ஜாலியாக இருக்கலாம். ஆனால் சேஃப்டி கிடையாது. நம்மளோட பர்சனல் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இறங்குறது ரிஸ்க்கு, ஓன் ரிஸ்க் எல்லாமே வந்து உங்களுக்கு, சரிங்களா? இது பக்கத்துலேயே ஃபால்ஸ் இருக்குது, கும்பலிட்டி ஃபால்ஸு க்ளோஸ் பண்ணிட்டாங்க இப்போதைக்கு. இடம் பாருங்கள், நம்ம மட்டும் தான் இருக்கோம், வேறு யாருமே இல்லை இங்கே வந்து. வேறு லெவலில் இருக்குது அப்படியே, செமையாக இருக்குது. நம்ம வண்டி நிப்பாட்டி இப்போ தான் இறங்கியிருக்கோம், அந்த பாலத்தை இறங்கி ஜாலியாக நடந்து வந்துட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா. ஆனால் வேறு லெவலுங்க. பின்னாடிலாம் பாருங்கள், மிஸ்ட்டு செமையாக இருக்குது அப்படியே அந்த பக்கம்லாம். இது ஃபாரஸ்ட் ஏரியா உங்களுக்கு. பின்பக்கம் பார்த்தீங்கன்னா ஹில்ஸ் செமையாக இருக்குது அப்படியே, மிஸ்ட்டுலாம் பயங்கரமாக வந்துட்டு இருக்கு அப்படியே. கேண்டீன் இருக்குது, எல்லாமே இங்கே இருக்குது. ஆனால் வந்து இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க, மணி ஆறரை ஆயிடுச்சுல உங்களுக்கு, நாலு நாலு மணிக்கு நம்ம க்ளோஸ் போல இருக்குது. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ஆயிடுச்சு. ரோடே தெரில பாருங்க, அந்தளவுக்கு பயங்கர மிஸ்டாக இருக்குது அப்படியே. டிம் போட்டோம்னா தான் ஓட்ட முடியும் வண்டியை கொஞ்சம் அப்படியே. பிரைட்டு போட்டோம்னா அப்படியே இந்த பனி அப்படியே பயங்கரமாக அடிக்குது பாருங்க. இந்த இடத்துல அது ஒன்று தான் விசேஷமாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம போகிற இடம் கொஞ்சம் அப்படியே பனியாக இருக்கும், அப்படியே கொஞ்சம் கிளியராக இருக்கும். அது மாதிரி மாறி மாறி வரும் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லாயிருக்கும் இந்த இடம் ட்ராவல் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்கும் அப்படியே. நைட் டைமு வேறு லெவலில் இருக்குது அப்படியே, த்ரில்லிங்காக இருக்குது ட்ராவல் பண்ணுறது. குற்றாலம் வந்தோம்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நான் வருவேன், என்னோடய பர்சனலாக நான் வருவேன் பார்த்தீங்கன்னா. மற்றபடி நிறைய பேர் வரமாட்டாங்க முக்கால்வாசி. ஏன்னா குற்றாலத்தில் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். அதாவது நம்பர் ஒன் ஃபால்ஸ் அதான் உங்களுக்கு குற்றாலத்தில் உள்ள மூணு இடத்துல ஃபால்ஸ் இருக்குது. ஐந்தருவி, மெயின் அருவி, பழைய குற்றாலம், இது மாதிரி மூணு இடம் இருக்குது. புலி அருவி இருக்குது, அது கொஞ்சம் தண்ணி ஃபோர்ஸ் கம்மியாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக இருக்கும் குற்றாலத்தில். அதனால் முக்கால்வாசி நிறைய பேர் இங்கே வரமாட்டாங்க. இது நம்மளோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக வந்தது. அதனால தான் இங்கே வந்தோம். ஈவினிங் டைமில் சும்மா ஒரு நல்ல ஒரு சில்லாக ட்ராவல் பண்ணுவோம்ட்டு. கிளைமேட் சூப்பராக இருக்கும், போகிற பாதையும் சூப்பராக இருக்கும். அந்த ஒரு காரணம் தான் இங்கே வந்து ட்ராவல் பண்ணது. அதே மாதிரி நான் வந்து யாரையுமே இந்த வீடியோ மூலியமாக ரெக்வஸ்ட் பண்ணல, இது மாதிரி ட்ராவல் பண்ணுங்கள் இந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்லலை. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்க்காக நான் வந்தேன். நல்லா இருக்கு உண்மையிலே, வந்து சூப்பராக இருக்குது. இப்போ இப்போ தான் வண்டி வருது, ஏற்றாப்புல ஒரு வண்டி டிம் பண்ணிப்போம் லைட்டாக அப்படியே. ஏன்னா இந்த ரோட்டில் வண்டி அதிகம் வராது, வண்டி நிப்பாட்டிட்டாங்க அங்கே நம்ம போகிறதுக்காக.
ஏன்னா வண்டி ரோடு குறுக்கலாக இருக்கும் உங்களுக்கு, அதனால தான் kerala வண்டி. இங்கே நிறைய பேர் சில பேர் வருவாங்க. எதுக்குன்னா அந்த கோயிலுக்காக வருவாங்க, ஐயப்பன் கோயிலுக்காக வருவாங்க மெயினாக. அதுக்கு தான் நம்ம அப்படியே சும்மா ஒரு நல்ல ஒரு அருமையாக ட்ராவல் பண்ணிட்டோம். பாருங்கள் மிஸ்ட்டு திருப்பி வந்துச்சு பாருங்கள், செமையா ரோடே தெரியல, சூப்பராக இருக்கு பாருங்கள் மிஸ்ட்டு. இந்த ஒரு காரணம் தான் இங்கே வந்ததே மெயினாக. ரிட்டர்ன் போகும்போது சூப்பராக இருக்கணும், அதுக்காக தான் வந்தது. மிஸ்ட்டு அப்படியே சூப்பராக அப்படியே ஜில்லு ஜில்லுன்னு அப்படியே கிளைமேட் அப்படியே என்ஜாய் பண்ணணும் கூலிங்காக. அதே மாதிரி என்ஜாய் பண்ணியாச்சு. சரிங்களா? என்னோட சேர்ந்து இந்த வீடியோ பார்த்து நீங்களும் ரொம்ப ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் நல்லா கமெண்ட்டாக போடுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்கள்ஸ். Okay, bye bye.